தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காவல்துறை வலைவீச்சு, தலைமறைவானார் தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நேற்றைய தினம் கரூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் நடைபெற்ற அந்த மூச்சு திணறால் திணறலால் மரணமடைந்தார்கள் நாற்பது பேர். இது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. காவல்துறை மூன்று நபர்களை தேடி வருகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு செயலாளரான ஆதவ் அர்ஜுனா அவரை காவல்துறை தேடி வருகிறது. மேலும் ஊடகங்களை மேலாண்மை செய்கிற ரூட் நிறுவனத்தின் தலைவர் ஜெகதீஷ் என்பவரையும் பவுன்சர் பவுன்சர் நயீம் என்பவரையும் காவல்துறை தேடி வருகிறது. தற்பொழுது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தங்கள் தன்னுடைய அலைபேசியை சுவிட்ச் ஆஃப் பண்ணியுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. காவல்துறை ஆதவ் அர்ஜுனாவை தேடி வருகிறது. ஆதவ் அர்ஜுனா தலைமறைவாகிவிட்டதாக கூறப்படுகிறது. அந்த கரூர் நாற்பது பேர் மரணமடைந்த வழக்கு காவல்துறை விசாரித்து வருகிறது. தற்பொழுது ஆதவ் அர்ஜுனா தலைமறைவாகியுள்ளார். அவர் எங்கிருக்கிறார் என்பது தெரியவில்லை. அதே போன்று பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் எங்கிருக்கிறார் என்ற தகவலும் தெரியவில்லை. தற்பொழுது தலைமறைவாக உள்ள ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் மற்றும் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோரை காவல்துறை வலைவீசி தேடி வருகிறது.